வணக்க மக்களே, நான் விஜிதரன். எனக்கு நடந்த ஒரு வேதனையான ஒரு விடயத்தை தான் இந்த வீடியோ ஊடாக பதிவு செய்ய போறோம். நிச்சயமாக தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இலங்கை தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான மாதம் நவம்பர் மாதம். உங்களை எல்லாருக்கும் தெரியும். நவம்பர் மாதத்துல வந்து வலி சுமந்த என்ன சொல்ற நினைவுகளை வந்து இலங்கை தமிழர்கள் வந்து நினைவு கூறியிருந்தாங்க. அந்த விடயங்கள் தொடர்பாக வந்து என்னுடைய மற்ற யூடியூப் சேனல்ல வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் பதிவுகள் அதிகமான பதிவுகள் போட்டு நான் போடும் பொழுது எனக்கு தெரியும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்ன நோக்கி வருமான்னு சொல்லி. நான் என்ன சொல்றது, என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவு போடுறேன். ஏன் இந்த வீடியோல வந்து நான் நவம்பர் மாதம் தொடர்பாக வந்து சொற்களை சிலதை விழுங்கி சொல்றேன்னு சொன்னா தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, அதுக்கான காரணம் இருக்கு. நவம்பர் மாதத்துல நடந்த சம்பவங்கள் அனைத்தையுமே என்னுடைய யூடியூப் சேனல்ல பதிவிட்டு நான் யூடியூப் சேனல்ல பதிவிடும் பொழுது எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்னு சொல்லி. ஆனா இலங்கை அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட விடயம் என்ற அடிப்படையில தான் நாங்கள் வந்து என்ன சொல்றது அந்த நிகழ்வுகளை வந்து வீடியோ ஷூட் பண்ணி வந்து எங்களுடைய யூடியூப் சேனல்ல போட்டுனாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லையிலோ. இலங்கையில வந்து குறிப்பா வடக்கு மாகாணத்துல வந்து நவம்பர் மாதத்துல வந்து தமிழர்களுடைய வலி சுமந்த விடயங்களை வந்து மக்கள் வந்து நினைவு கூறியிருந்தாங்க. அப்ப நாங்க வந்து அனுமதிக்கப்பட்ட விடயம்னு சொல்லி அந்த அனைத்து நிகழ்வுகளையும் வந்து பதிவு செஞ்சு எங்களுடைய மற்ற யூடியூப் சேனல் உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், விஜி வாய்ஸ் யூடியூப் சேனல்ல வந்து பதிவிட்டுனாங்க. பதிவிடும் பொழுது வந்து எந்த பிரச்சனையும் நடக்கல. நவம்பர் மாதம் எல்லாமே அந்த நிகழ்வுகள் அனைத்தும் முடிந்த பிறகு வந்து திடீரென ஒரு மெயில் வந்திருந்தது யூடியூப்ல இருந்து. உண்மையாவே அதிர்ச்சியா போயிட்டு என்ன சொல்றது, நீங்க வந்து எங்களுடைய சமூக வழிகாட்டுதலை மீறி இருக்கிறீங்க, அதன் அடிப்படையில வந்து உங்களுக்கான அந்த யூடியூப்புக்கான அணுகலை வந்து நாங்கள் நீக்கிறோம்னு சொல்லி, நீக்கிறோம்னு சொன்னா ஒட்டு மொத்தமா நீக்கிறாங்களாம். இனி எதிர்வரும் காலங்களில் வந்து அந்த யூடியூப் சேனலால எதுவுமே பிரியோசனம் இல்லை என்ற அளவுக்கு அவங்க அதுல சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு மனவேதனையா போயிட்டு என்ன சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், மொனிட்டேஷன் கிடைச்ச யூடியூப் சேனல்னு சொன்னா அந்த யூடியூப் சேனலுக்கு வர வருவாயை நிறுத்துவாங்க. மொனிட்டேஷன் கிடைக்காத ஒரு யூடியூப் சேனல்னு சொன்னா நிச்சயமாக அதுக்கான அணுகல், அதாவது மொனிட்டேஷனுக்கான என்ன சொல்றது அணுகலை வந்து ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க. ஆஃப் பண்ணி விட்டா இனிமேல் அதுக்கான அணுகலை நாம வந்து பெற முடியாத நிலைக்கு நம்ம உள்ளாகிடுவோம். அதன் அடிப்படையில் வந்து எங்களுடைய சேனலை வந்து முழுமையாகவே வந்து இனிமேல் என்ன சொல்றது மொனிட்டேஷனுக்கான எந்தவித தகுதியும் பெறாத அளவுக்கு யூடியூப் நிறுவனம் வந்து செய்திருப்பதாக அங்கேருந்து மெயில் வந்திருந்தது. நீங்க வந்து சமூக வழிகாட்டுதலை வந்து மீறிட்டீங்கன்னு சொல்லி. சமூக வழிகாட்டலை மீறிட்டோம்னு சொன்னா எனக்கு புரியவே இல்லை. எங்களுடைய தமிழர்கள் சார்ந்த ஒரு என்ன சொல்றது வேதனையான நிகழ்வுகளை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய மக்கள் வந்து அனுஷ்டிக்கும் போது வந்து அதை வந்து என்ன சொல்ற ஒட்டுமொத்தமா ஒரு மக்களால் செய்யப்பட்ட ஒரு நிகழ்வை வந்து நான் வந்து பதிவிட்டு என்னுடைய யூடியூப் சேனல்ல பதிவிட்டது ஒரு குற்றமா எனக்கு புரியல. எனக்கு இந்த நாட்டின் அரசு அனுமதியோடு தான் செய்யப்பட்டது. ஆனா இந்த நாட்டின் அரசு அனுமதியோட செய்யப்பட்ட ஒரு விடயத்தை வந்து நான் பதிவிட்டு என்னுடைய யூடியூப் சேனல்ல போட்டதுக்காக என்னுடைய சேனலை வந்து தூக்கி இருக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை. உண்மையாவே ஒரு வேதனை. பட் என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. என்ன சர்வதேசத்துல வந்து எங்களுடைய கலை கலாச்சாரங்கள் வந்து எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது உண்மையாகவே எங்களுக்கு இன்னுமே தெளிவாக தெரியல. எங்களுடைய ஒவ்வொரு இலட்சணைகள் கலை கலாச்சாரங்கள் எல்லாமே சர்வதேசத்துல எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கின்றதை இந்த வரைக்குமே தெரியல. புரியாத ஒரு விடயமா தான் இருக்கு. எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாமே எனக்கு புரியல. நீங்க என்ன பாராளுமன்றத்துல போய் பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. சர்வதேசத்துல வந்து இங்க நம்ம கலை கலாச்சாரங்கள் சம்பந்தமா எதுவும் வீடியோ பதிவு போட்டா வந்து சமூக வழிகாட்டுதல மீறிட்டோம்னு சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க இவ்வளவு காலம் தமிழர்களுக்காக என்ன பாராளுமன்றத்துல பேசி கொண்டிருக்கீங்கன்னு புரியல. உண்மையாவே ஒரு வேதனையின் பதிவு. இப்போ ஒரு ஊடகத்துல வந்து ஒரு ஊடக சுதந்திரத்தின் அடிப்படையில வந்து நம்ம ஒரு ஊடக சமூகத்துல நடக்கிற விடயங்களை வந்து ஊடகத்தின் மூலம் வந்து காட்ட முற்படும் பொழுது வந்து ஊடகத்துக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா எது நாங்கள் இனி என்ன செய்ய முடியும்? எல்லாமே ஒரு ஒரு வரமுறைக்கு உட்படுத்தப்படுது. அப்ப தமிழர்கள் சார்ந்து கலை கலாச்சாரங்கள் எதுவுமே நாம வந்து வெளிப்படுத்த முடியாத நிலைமை, பேச முடியாத நிலைமை. இப்ப நான் சில விடயங்கள் எல்லாமே என்ன சொல்றது மழுப்பி பேசுனதுக்கான காரணமே தான். இப்ப தமிழ்னு நீங்க பாருங்க, சோட்டா தான் போட்டிருப்பேன். அப்ப ஒன்றுமே நம்ம செய்ய முடியாத சூழ்நிலை. எனக்கு உண்மையா மனவேதனை. என்னுடைய இழப்பு வந்து எனக்கு மட்டும் தான் தெரியும், மற்றாக்களுக்கு ஒரு செய்தியா தான் இருக்கு. ஏன் இந்த வீடியோ பதிவு போறோம்னு சொன்னா, இன்னொரு யூடியூபர்ஸ் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டக்கூடாது, மிக மிக அவதானமா இருங்க. சில சில விடயங்கள் வந்து பதிவு போடக்கூடாது. என்னுடைய நண்பர்களும் சொன்னாங்க போடாத, போட்டா பிரச்சனை வரும்னு சொல்லி. ஆனாலும் அதெல்லாம் மீறி சரி நம்ம ஒரு தமிழ் உணர்வோட போடுறோம் என்று முற்படும் பொழுது வந்து இவ்வாறு ஒரு பிரச்சனை நடந்தது. நாங்கள் ஏகப்பட்ட தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளை எங்களை தியாகம் பண்ணி போடும் பொழுது வந்து சில நபர்கள் புலம்பெயர்ந்த எங்களுடைய தமிழர்கள் வந்து நீ என்ன எங்களுடைய ஈழத்துக்காக செஞ்சான்னு கேட்குறாங்க. புரியல. ஒருத்தருடைய முகத்தை வச்சு இவர் இவ்வாறு பட்டவர் தான் சொல்லி என்னன்னு டிசைட் பண்ணீங்க எனக்கு புரியல. உண்மையாவே எனக்கு வேதனை. பரவாயில்ல, எங்களை பற்றி தமிழ் தலைமைகளுக்கு தெரிஞ்சா காணும், உங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை தானே. வேதனையின் ஒரு பதிவாகவே இதை வைத்துக் கொள்ளுங்க. மிக மிக அவதானமா இருங்க யூடியூபர்ஸ். சில சில இலங்கை தமிழர்களுடைய கலை கலாச்சார இலட்சணைகள் எல்லாமே நம்ம வந்து ஊடகம் மூலம் காட்ட முடியாது. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து நிலைக்கு வருது. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாகவே பார்த்துக்கொள்ளுங்க. இனி வரும் காலங்களில் வந்து நம்ம வந்து பயம் எது அனுமதிக்கப்பட்டது எது அனுமதிக்கப்படையலைன்னு சொல்லி என்னை பொறுத்த மட்டும் இலங்கை அரசாங்கம் வந்து தெளிவாக அறிவிக்கும் பட்சத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஊடகத்துல பதிவு செய்து போடலாம்னு தான் என்னுடைய கருத்து. இனிமேல் நாங்களும் போக மாட்டோம். இனி எந்த என்ன சொல்றது தமிழர்கள் சார்ந்த எந்த பிரச்சனைக்கும் நாங்கள் போய் வீடியோ எடுத்து போட மாட்டோம். போடும் பொழுது வந்து எங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அப்புறம் ஏன் அந்த பிரச்சனையை நம்ம தலையிடுவோம். நம்ம வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வுன்றதால தான் நாங்கள் வந்து எடுத்து போட்டோம். நாங்கள் போடும் பொழுது வந்து இவ்வாறான பிரச்சனை வரும் பொழுது உண்மையாக ஒரு வேதனையாக தான் இருந்தது. என்னை பொறுத்த மட்டும் எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள் வந்து இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசணும். சர்வதேச ரீதியில வந்து எவ்வாறு எங்களுடைய கலை கலாச்சாரங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெளிவா ஒரு வெள்ளரிக்க வேண்டும் என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.